அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்நாளையும் வரக்கூடிய நாளை நன்னாளாக ஆக்கி அருள் புரிய பிரார்த்தனை செய்த வண்ணமாக, அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: என்னிடம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா ஒன்று கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அஹ்தினி வ சத்தித்னி, இறைவா எனக்கு நல்வழி காட்டுவாயாக, நேர்மையானதை சரியாக செய்ய எனக்கு வாய்ப்பளிப்பாயாக என்று பிரார்த்திப்பீராக. அப்போது வழி தவறியவனுக்கு சரியான வழியை நீ காட்டுவதையும் வளைந்த அம்பை நிமிர்த்தி நோக்குவதையும் நினைத்து கொள்வீராக என்று கூறினார்கள். மேற்கண்ட ஹதீஸ் அலி ரலியல்லாஹு அவர்களிடமிருந்தே மற்றொரு அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் வந்துள்ளது. அதில் என்னிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வஸதாத, இறைவா உன்னிடம் நான் நல்வழியையும் நேர்மையையும் வேண்டுகிறேன் என்று சொல்வீராக என்றார்கள் என ஹதீஸ் ஆரம்பமாகி தொடர்ந்து மேற்கொண்ட ஹதீஸ் உள்ள விவரங்கள் இடம்பெறுகின்றன. சஹீஹ் முஸ்லிம் 5271 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த பிரார்த்தனையை பிரார்த்திப்போமாக ஒவ்வொரு தொழுகையிலும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.